ஷோ ப்ரெஸ் ஷோ வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நாளைக்கு படம் ரிலீஸு நான் பேசுகிறதுக்குன்னா படம் பேசியிருக்குது படம் பார்த்துருக்கிறீங்க எல்லாருக்கும் என்கரேஜ் பண்ண மாதிரி எங்களுக்கும் என்கரேஜ் பண்ணுங்கள் நாங்கள் அடுத்தடுத்து தமிழில் படம் பண்ணணும் உங்களோடய ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கட்டு நன்றி தண்டுபாளையம் இது வந்து இன் மை கெரியர் அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சேன் டு மி வெரி ஆனஸ்ட் ஏன்னா ஒரு சில படங்கள் வந்து பேஸ்டர் கதை பண்ணுவோம் அந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கும் அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கும் அது நம்ம வந்து ஃபுல் படம் இருக்கணும்னு அவசியம் இருக்காது அந்த ஒரு ஒரு சீன் பண்ணாலும் அந்த ஒரு சீன் பேசும் அப்படின்னு ஒரு ஆர்டிஸ்ட் உண்மையான அப்படி தான் நினைப்பாங்க ஸோ அதுக்கு மத்தியில் ஒரு சில படங்கள் வந்து எதுக்குன்னா பேனர் பெரிய பேனர் நல்ல பெரிய ஹீரோ ஸோ அந்த படம் பப்ளிசிட்டி பெருசாக இருக்கும் அதுக்கு நம்ம இந்த ஒரு கேரக்டர் பண்ணாலும் பரவாயில்ல இந்த படம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சில படங்களும் பண்ணுறது உண்டு ஆர்டிஸ்ட் ஸோ இந்த மாதிரி இன்னொன்னும் நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறது இல்லை இல்லைன்னா ஒரு நாலு படம் பண்ண முடியும் இன்னைக்கு இருக்கிற இண்டஸ்ட்ரியோட நிலைமையில ஸோ அப்படி இருக்கும்போது நான் நிறைய படங்கள் பண்ணிட்டு வரேன் அதில் ஒன் ஆஃப் அனதர் ஃபிலிம் தட் கே தண்டுபாளையம் தான் நான் நினச்சேன் எனக்கு தெரியல ஏன்னா அவங்க சொன்னது வந்து எனக்கு ஒரு டூ டேஸ் மட்டும் தான் சொன்னாங்க ஸோ ஓகே ஏதோ கெஸ்ட் ரோல் மாதிரி அப்படின்னு நான் நினச்சேன் இந்த படம் வந்து கன்னடாவில் தெலுங்குலலாம் பெரிய கிஃப்ட் அப்படிங்கிற விஷயமே எனக்கு ப்ரொடக்ஷன் சைடில் அவங்க சொன்னாங்க நான் லைட்டர் வேமில்ல அப்படிங்களாம் வேணாம் எல்லாரும் சொல்லுவாங்க அப்படி தான் நினச்சேன் நான் பட் ஷூட்டுக்கு வந்து போகிறதுக்கு முந்தின நாள் வந்து ஆஃபீஸாக இந்த படம் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க அது கண்டினியூ டீலில் நம்மளை கொண்டு வராங்க அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க ஒரிஜினல் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்காம நம்ம வந்து உள்ள போகிறதுங்கிறது வந்து ஒரு ஹோம் ஒர்க் இல்லாமல் உள்ள போகும்போது கண்டிப்பாக அது தனியாக தூண்டா தெரியும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஐ திங்க் அது ஒரு பேசிக்கு ஸோ அப்படி வந்து நான் தண்டுப்பாளையம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக பார்த்தா ஐ வாஸ் வெரி இம்ப்ரெஸ்ட் ஏன்னா ரொம்ப ராவாக எடுத்திருந்தாங்க அவங்க நடித்த விதமும் சரி அவங்க கெட்டப்ஸும் சரி அவங்க உட்காந்து எந்திரிச்ச விதமும் சரி பாடி லாங்குவேஜ் நோ மேக்கப் ரொம்ப ராவாக இருந்தது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது பட் நான் எதிர்பார்க்கல எனக்கு தெரியல ஓகே இது வந்து ஒரு நம்ம நம்ம எப்போவுமே நினைப்போம் மாதிரி ஒரு கேரக்டர் நம்ம கிடைச்சா நம்ம இது வந்து கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்ட்டு பட் நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தமிழ் நடிகைகளுக்கு இந்த மாதிரி கேரக்டர்ஸ் அவ்வளோவா தமிழ் படத்தில் கொடுக்குறது ரொம்ப ரேர் ஆயிடுச்சு அதர் லாங்குவேஜ் ஆர்டிஸ்ட்டை கூட்டிகிட்டு வந்து நம்ம லாங்குவேஜில் வச்சு அந்த மாதிரி ரோல்ஸ் கொடுக்குறாங்க நேட்டிவிட்டி ரோல்ஸ் நாங்கள் நேட்டிவிட்டிங்க நாங்கள் தமிழுங்க எங்களுக்கு நேட்டிவிட்டி இருக்குது அப்படின்றத வந்து உணர்றதுக்கு நிறைய ப்ரொடியூசர்ஸ் தயங்குறாங்க டைரக்டர்ஸ் தயங்குறாங்க ஹீரோஸ் அதை விட தயங்குறாங்க ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அதர் லாங்குவேஜில் படம் எடுத்தவங்க வந்து நம்மளை இங்கே தமிழில் கேட்கும்போது ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு அப்படி எடுத்து சரி ஓகே நம்ம இதை பண்ணணும் ட்ரை பண்ணுவோம் நம்மளால் முடிஞ்சது ட்ரை பண்ணுவோன்னு தான் நான் பண்ணியிருக்கேன் ஸோ இட்ஸ் அ நியூ அட்டெம் ஃபார் ஏன்னா நான் இப்போது பண்ணிகிட்ருக்கிற படங்கள் ஜானரில் இந்த மாதிரி ஒரு கதையோ இல்லை ஒரு பாத்திரமும் எனக்கு அமையிலங்க இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அண்ட் நிறைய பேருக்கு வந்து நான் வில்லன்னா பண்ணணும் அப்படின்னு ஐ திங்க் ஒரு பிக்பாஸ்க்கு அப்புறம்லேருந்தே நிறைய பேர் கேட்டிருக்காங்க அப்படி பண்ண படம் தான் அநீதி ஆல்சோ இட் வாஸ் அ நெகட்டிவ் ஷே பட் இந்தளவுக்கு ராவாக ஒரு விஷயம் வந்து எனக்கு கிடைச்சது வந்து ஐ தேங்க் வெங்கட் சார் அண்ட் த ப்ரொடக்ஷன் டீம் கண்டிப்பாக தேங்க் யூ என்னையும் சோனியாவையும் இணைச் இணைச்சதுக்கு ரொம்ப நன்றி பிகாஸ் இட் வாஸ் அ நைஸ் காம்பினேஷன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இருந்தது நீங்கள் தான் படம் பார்த்துருக்கீங்க நான் இன்னும் படம் பார்க்கல நான் டப்பிங் பார்த்துட்டு தான் பேசுகிறேன் ரீ ரெக்கார்டிங்கோட டோட்டல் எஃபெக்ட்ஸோட நான் பார்க்கல ஐ ஜஸ்ட் லேண்டட் நான் வெளிநாட்டில் இருந்தேன் ஷூட்டிங்க்காக ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் நான் நேர்த்திக்கு தான் வந்து வந்திருக்கேன் ஸோ நான் இன்னும் படம் பார்க்கல ஐ எம் ஹோப்பிங் டு சீ தியேட்டர்ஸில் மக்களோட பார்க்க தியேட்டருக்கு ரிலீஸ் அகேன் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் தியேட்டர்கள் ரிலீஸ் வந்து நம்ம படங்கள் வருது அப்படின்னாலே மிகப்பெரிய வெற்றின்றது தான் நான் பார்க்குறேன் அதுவே ஒரு பெரிய வெற்றியாக தான் பார்க்குறேன் ஆஸ் அ ப்ரொடியூசர் எஸ்பெஷலி ஐ நோ ஒரு படம் வந்து தியேட்டருக்கு கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற மீடியாவுக்கும் சரி ப்ரொடியூசர்ஸ்க்கும் சரி நடிகர்களுக்கும் சரி கண்டிப்பாக தெரியும் இன்னைக்கு நிறைய நடிகர்கள் படங்கள் ஓடிடியில் மட்டும் ரிலீஸ் ஆகும் அந்த வகையில் வந்து என்னோட படங்கள் வந்து ஒரு ஃபியூ ஃபிலிம்ஸ் ரிலீஸ் ஆனது எல்லாமே தேட்டரில் போயிட்டு தான் ஓடிடிக்கு வருதுன்றதை நினைக்கும் போது எனி லாங்குவேஜில் ஐ எம் வெரி பிளெஸ்ட் ஸோ மக்கள்கிட்ட நம்ம டைரெக்டாக போகிறோம் தேட்டருக்கு அப்படின்னும் போது பெரிய விஷயம் அதுவே ஒரு பெரிய பண்டிகையாக நான் பார்க்குறேன் ஸோ அந்த விதத்தில் ஐ தேங்க் அ ப்ரொடியூசர் எவ்வளோ சிரமம் பட்டு இந்த படத்தை தேட்டருக்கு கொண்டு வருவாங்க ஸோ கண்டிப்பாக வந்து மீடியா சப்போர்ட் பண்ணோம் மீடியா வந்து நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் கோவமாக இருக்கேன் மீடியா மேலே ஐ வாண்ட டு அட்ரஸ் தட் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து போடுவீங்க பட் ஏன் ஒரு சில விஷயங்கள் இப்போ படங்கள் ரிலேட்டடாக நீங்கள் போடுறீங்க ஒரு சங்க ஒரு ஒரு கான்ட்ரவர்சினா போடுறீங்க ஆல் தட் இஸ் ஃபைன் பட் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம இண்டஸ்ட்ரி பற்றி நம்மளே காதி துப்பிக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்களும் பார்ட் ஆஃப் இண்டஸ்ட்ரி தான் உண்மையா யோசிச்சு பாருங்க நாங்க இல்லனா நீங்க இல்ல நீங்க இல்லன்னா நாங்க இல்ல வீவா கிரேட் ரிலேஷன்ஷிப் தெரியுமா இண்டஸ்ட்ரி நான் என்ன பேசுறேன்னு எல்லாருக்குமே தெரியும் சோ ஒருத்தரை பத்தி தப்பா பேசுறது அப்படிங்கறது பர்சனலா ஒருத்தரை பத்தி தப்பா பேசுறது சர்டிபிகேட் கொடுத்தது யாருக்குமே தகுதி கிடையாது இந்த உலகத்துல கரெக்டா நான் அப்ராட்ல இருந்தப்போ ஒரு சில விஷயங்கள் பாத்துட்டு அங்க இருக்கிற தமிழர்கள் நம்ம கிட்ட பேசுவாங்க இல்லையா அவங்க பேசும்போது போது நம்மள என்னால அசிங்கமா பாக்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே ரொம்ப வெக்கக்கேடாக இருக்குது நம்ம பர்சனலாக ஏதோ ஒரு விஷயத்தில் அடி வாங்கியிருக்கோம் பர்சனலாக ஒரு விஷயம் நம்ம பேசுகிறோம் ஷேர் பண்ணுறோம் இல்லைங்க எனக்கு இப்படி ஆயிடுச்சுங்க அப்படிங்கிறது வேற பட் நம்ம தான் அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து முட்டாளாக வந்து நினச்சிக்கிட்டு அவங்க உங் உங்கள் அளவுக்கு இறங்கி பேச மாட்டாங்கன்றதுக்காக என்ன வேணால் யாரை பற்றி வேணால் யார் நல்ல மதர் கிடையாது யார் நல்ல ஃபாதர் கிடையாது உங்கள் ஹாபிட்ஸ் என்ன அதெல்லாம் யாருக்குமே தேவையே இல்லாத விஷயம்

அப்போ நம்ம போய் இத பத்தி பேசி அத பெருசு பண்றதுக்காக இல்ல பட் ஒரு சில மீடியாவே ஒரு சில மீடியா இத உட்காந்து பெருசா காமிக்கிற போது நான் பொதுவா தான் பேசுறேன் தரமான மீடியாக்கள் யாரும் செய்ய மாட்டாங்க ஆனா நான் எடுத்து வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா இது மீண்டும் மீண்டும் கிளறி இது அடுத்த ஸ்டேஜுக்கு யாரும் எடுத்துட்டு போகாதீங்க ஏன்னா இது நம்ம இண்டஸ்ட்ரி நம்ம இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களை நம்ம தான் ப்ரொடெக்ட் பண்ணணும் நம்மளே அவங்கள காரி துப்பி அசிங்கப்படுத்தினா அப்புறம் ஒண்ணுமே கிடையாது யாரு வேணா யார பத்தி வேணா பேசலாம் இல்லையா எதுக்குமே ப்ரூஃப் கிடையாது பேசுறவங்க பேசதான் செய்வாங்க ஒதுங்கி நாங்க போறோம் இத வந்து அவாய்ட் பண்ணிட்டு போறது ஒரு விஷயம் கிடையாது ஆனா மீடியா கிட்ட நான் கேக்குறேன் அவங்க யாருக்கிட்டயும் நான் பேச விரும்பல மீடியா கிட்ட கேக்குறேன் இந்த மாதிரி விஷயங்களை

நான் இல்லாத ஒரு விஷயத்தை பத்தி போய் நானே கேரக்டர் ஒரு விஷயத்துல சரியில்லைன்னு வச்சுக்கோமே ஓகே என்னோட கேரக்டரே ஒரு விஷயத்துல ரொம்ப ரொம்ப தப்பா இருக்குது அந்த விஷயத்துல ஒரு விஷயத்துல அந்த விஷயத்த நான் எல்லாரும் பத்தியும் நான் தப்பா பேசும்போது யார் தப்பிங்க மென்டல் பேசதான் செய்யும் நம்ம மீடியாக்கள் வேண்டாம் அவாய்ட் பண்ணிடுங்க இது ரிக்வஸ்டா தான் நான் கேக்குறேன் ஏன்னா இண்டஸ்ட்ரியில நம்ம எல்லாரும் இருக்கோங்கிறதுக்காக நம்ம பிள்ளைங்க என் பிள்ளைங்க வராங்க நாளைக்கு இண்டஸ்ட்ரியில அசிங்கம் வேண்டாம் பேசுறவங்க பேசட்டும் நம்ம அதை பெருசுப்படுத்த வேண்டான்றது தான் என்னோட வேண்டுகோள் ஒரு அன்பான வேண்டுகோள் எனக்கு உரிமை இருக்குது அதுக்காக நான் பேசுகிறேன் அவ்வளோதான் இந்த படம் சம்மந்தப்பட்டு ஐ ஹோப் நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க என்ன ரிவ்யூஸ்ன்றது இன்னும் தெரியல பட் பார்த்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே சொன்னீங்க நல்லா இருக்கு படம் நல்லா இருக்குன்னு கூட கேள்விப்பட்டேன் நான் ஐ சா இன்னொரு ஒரு சிலர் பேசினதை பார்த்தேன்னா மீடியாவில் ஸோ ஹோப்லி இந்த படம் வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க சினிமாவை வந்து வளர்க்கணும் சினிமாவை வாழ விடணும் வளர விடணும் அப்பதான் அடுத்த அடுத்த ஜென்ரேஷன்ஸ்ல வரக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் இண்டஸ்ட்ரி வந்து நல்லா தான் நிறைய பேருக்கு தொழில் சரி ஆர்டிஸ்ட்கும் சரி எங்களோட வாழ்க்கையை இதை நம்பிதான் இருக்கு

நான் இந்த தம் அடிச்சதையும் போட்டு யாரோ ஒரு லேடி அது எல்லாம் கேஸ் போட்டுருந்தாங்க கொண்டாங்க பேசுவாங்க கத்துக்கணுங்கிறது எங்க கத்துக்கணும்ன்றது பிள்ளைங்களுக்கு நல்லாவே தெரியும் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு எதை கத்துக்கணும் எங்க கத்துக்கணும்னு நமக்கு சொல்லி கொடுப்பாங்க நம்ம வந்து மெயினா சினிமா பாக்குறது என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் பெண்கள்ல இப்படியும் இருக்காங்கன்றதுதான் நம்ம காட்டும் பெண்கள்னா வந்து மகாலட்சுமியா தான் இருப்பாங்க தெய்வமா தான் இருப்பாங்க அப்படி கிடையாது அப்படியும் இருக்காங்க இப்படியும் இருக்காங்க ஒரு சில கேரக்டர்ஸ் வந்து இப்போ நான் பண்ணி இது காமிச்சு இப்படி இருக்காதிங்கன்றது தான் நம்ம சொல்றோமே தவிர இது மாதிரி இருங்கன்னு கண்டிப்பா சொல்றது கிடையாது ரெண்டாவது முக்கியமா யாரோ சொல்லி பெண்கள் வந்து நம்ம யூஸ்வலா வந்து இந்த மாதிரி படத்துல எல்லாம் வந்து ரெண்டு ஹீரோஸ் பார்ப்போம் ஒரு மேல் ஆர்டிஸ்ட் பார்ப்போம் இந்த படத்துல வித்தியாசமா ரெண்டு பெண்களை வச்சு பண்ணியிருந்தாங்க அப்படின்னு உண்மையா வந்து என்னோட வாழ்க்கையில் பர்சனலா நான் பெண்களை நம்பவே மாட்டேன் ஆனஸ்டா சொல்றேன் நான் பெண்களை நம்ப மாட்டேன் எனக்கு ஆண் நண்பர்கள் தான் ஜாஸ்தி பெண்களை வந்து எல்லாருமே நல்லவங்கன்னு நான் சொல்லிடவும் மாட்டேன்

அவரு பேட்டியாரு வனிதா இந்த மாதிரி பேர் அடிப்பட்டது கேட்டதுக்கு அவங்க மேடம் பயங்கர ரூபாய் அந்த பயங்கர போல்டான லேவி அப்படின்னு உங்களை பத்தி நிறைய புகழ் இருக்கிறேன் ஆனா வெளியில வந்து சொல்லும் போது பிரதீப் வந்து ஒரு கெட்டன அப்படின்ற மாதிரி உங்க பொண்ணு உள்ள இருந்து பைக்லாம் அப்படின்றது நடக்கிறது பிக் பாஸ் குள்ளங்க அது ஒரு கேம் ஷோங்க அதுக்கு வெளியில இருக்கிறவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது அதோட ரூல்ஸ் வேற அதோட பாலிசிஸ் வேற அதனால வெளியில வர்றாங்க ஓட்டு விழலைங்கிறாங்க அதெல்லாம் வந்து வந்து இட் இஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட் பிரதீப்புக்கு என் மேல அபிமானம் இருக்குங்கிறது அவன் வீட்டுக்குள்ளேயே பல வழி சொல்லியிருந்தான் நான் வெளியில வந்ததுக்கு நான் பேசியிருக்கேன் மெசேஜும் அமிச்சு அதை மீடியாலயும் ஷேர் பண்ணிருக்கேன்

அவங்கள இந்த படத்துக்கு வந்து யார பத்தி பேசினா எனக்கு கவலை இல்லங்க ஆனா சினிமால இருக்கிறவங்கள பத்தி சினிமால இருக்குறவங்களே வந்து பர்சனல் விஷயங்கள் வந்து பேசும்போது சர்டிபிகேட் கொடுக்கும்

கண்டிப்பாங்க சினிமாங்கிறது வந்து என்டர்டெயின்மெண்ட் மீடியா ஓகேங்களா கதையை பொறுத்து அந்த கேரக்டரை பொறுத்து இப்போ நானும் ஒரு படம் எடுக்கிறேன் இந்த படத்துக்கு என்ன தேவைங்கிறது ஒரு தயாரிப்பாளரா ஒரு இயக்குனரா யாரு அவங்க தான் முடிவு எடுக்கணும் கரெக்டா ஸோ கிளாமர் வைக்கிறது தப்பு ஃபைட் வைக்கிறது தப்பு தம் அடிக்கிறது தப்புனா படமே எடுக்க முடியாது எல்லாருமே சாமி போய் கோயில் போய் சாமி அதுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லைங்க நீங்க பேசுறது வந்து சினிமாவை பத்தி பேசிட்டு இருக்கீங்க அதுங்களை பத்தி நான் பேசுறாங்க பெர்சனல் பேசிட்டு இருக்க. पर्सनலி டு நாட் டாக் அபௌட் எனிボディ நோボディ ஹஸ் த right பேசுறவங்கள நீங்க என்கரேஜ் பண்ணாதீங்க உங்ககிட்ட நான் சொல்றேன். மேடம் அதே சினிமால 글래머 சாங் வைக்கிறதுக்கு என்ன சம்பந்தம் புரியல. இதுவும் அதுவும் சம்பந்தமே இல்ல. அந்த

ஸோ அவங்க சண்டிகரில் வந்து அந்த வேலைகள்ல இருக்கும் பிஸி ஆகிட்டனால வர முடியல ஸோ என்கிட்ட மெசேஜ் பண்ணி வைத்து சொன்னாங்க அதனால தான் அவங்களும் வர முடியல பட் கண்டிப்பா வந்து ஒரு ப்ரொடியூசரோட பெயின் ஒரு சில நடிகர்களுக்கு கண்டிப்பா தெரியும் நாங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவோம் அது என்ன டைட்டில் நாளைக்கு எங்களுக்கு கொடுத்தாலும் எங்க சம்பளம் எவ்வளோ ஏறினாலும் சரி ஒரு சிலருக்கு அந்த பெயின் என்னைக்குமே தெரியும் அண்ட் நானும் ஒரு தயாரிப்பாளராக இருந்தனால இருக்கிறனால கண்டிப்பாக

ஒரு ஹாபி தான் இன்னைக்கு ஏன்னா உலகத்தை சுத்தி பார்க்கணும் குறந்ததுக்கு அப்படின்றது ஒரு ஒரு ஆசை நம்ம இத்தனை வருஷம் இல்ல இப்போ நான் வந்து ஒரு ஷூட்டிங்காக போனேன் படப்பிடிப்புக்காக போனேன் ஒரு படமே ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் திரும்பி வந்திருக்கோம் அந்த டீட்டெயில்ஸ் வந்து அடுத்து நான் ஒஃபிஷியலான ப்ரெஸ் மீட்ல சொல்லுவேன் இங்க சொல்ல இல்லையா நம்ம வந்தது தட்டுப்பாளையம் படத்துக்காக ஆனால் அவங்கள ரொம்ப நாள் கழித்து பார்க்குறனால ஒரு சில விஷயங்கள் அப்டேட் பண்ணணும் என் மனசில் இருக்கிற ஒரு சில விஷயங்கள் சொல்லணுன்றதுக்காக ஷேர் பண்ணாங்க செல்வி எப்போ திரும்புதின்னு நடிக்க ஐட்டே மாறிட்டே இருக்கேன் இல்லும் நடிக்கிறீங்க உங்கள் பொண்ணும் நடிக்காங்க தெலுங்கில் முதலும் நாக ராவ் நாக சேதன் ஏன் மூணு தலைமுறை சேர்த்து நடித்தாங்க அந்த மாதிரி இப்போ மூணு தலைமுறை வாய்ப்பு இருக்குது அவங்க இன்னுமே பொண்ணு நடிக்கலை ரீல்ஸ் பண்ணுவாங்க இனிமேல் இல்லை அவங்க ஜஸ்ட் ஒரு ப்ரமோஷன் சாங் தான் பண்ணாங்க பிகாஸ் பார்த்தபன் சாரோட அசிஸ்டன்ட்டாக ஒர்க் பண்ணனால அவர் அந்த சாங்ல நீ தமாஷா பண்ணினாரு நானும் அவரோட படத்துல ஃபர்ஸ்ட் அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம் சோ அதனால அது வந்து மாறிடிச்சா பேத்தி அம்மா மூலிய சேர்ந்து நடிக்க வாய்ப்பு இருக்கு

அவங்க கிட்ட போய் பேசணும்னு வைக்க மாட்டாங்க தமிழ் நடிகர்களை முதல்ல போட சொல்லுங்க படத்துல அப்புறம் பேர் வைக்கலாம் விஜய் சார் விஜய் சார் படத்தோட பேரு இங்கிலீஷ்லதான் வச்சிருக்காங்க சரிங்க என்ன பண்ணலாம்